அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சிகப்பரிசி புட்டு செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு சிகப்பு அரிசி எடுத்து ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கு பிறகு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின அரிசி எடுத்து வெள்ளை துணியில் போட்டு நல்லா நிழலில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. ரொம்ப காயக்கூடாது. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரையாத அரிசியை திருப்பியும் நாம் மறுபடியும் மறுபடியும் போட்டு அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது போல் நைஸாக மாவு கிடச்சிரும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா நம்ம கையில் பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சோம்னா இது போல் கொழுக்கட்டை போல் வரணும். அப்புறம் உதுத்தா உதிர்ந்துரும் மாவு. அந்த பதத்தில் இருக்கணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடு ஏறினதும் வெள்ளை துணி போட்டு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை அதில் போட்டு மூடி பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா மாவு வெந்து வந்துருச்சு. இப்போ சிகப்பரிசி புட்டை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் வெல்லம், ஏலக்காய், தேங்காய் துருவல் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நல்லெண்ணெய், நெய் சேர்த்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.